தாயெனும் சொல்லுக்கே பெருமை தந்தார். தாய்க்குலம் காப்பதில் முன்னிருந்தார். தாய் மனம் கொண்டே அள்ளித் தந்தார். புண்ணிய தாயாகி எங்கள் நெஞ்சில் வாழுகின்றார். புண்ணிய தாயாகி எங்கள் நெஞ்சில் வாழுகின்றார். சாதனை சரித்திர நாயகன் யார்? மக்கள் வேதனை நீக்கிய தூயவன் யார்? வலிமை மிக்கதோர் இந்திய நாட்டில் வளமிகு தமிழகம் கண்டவர் யார்? ஆன்மீக மொழியால் அன்பொழி வழங்கி ஒளி விளக்காக திகழ்ந்தவர் யார்? அவர்தான் எங்கள் M.G.R. அவரை மிஞ்சியவர் இங்கே யார்? அவர்தான் எங்கள் M.G.R. அவரை மிஞ்சியவர் இங்கே யார்? யான் பெற்ற இன்பம் பெருக வையமெனும் வார்த்தையின்படியே வாழ்ந்தவர் யார்? பாடிய